நீ ஒரு ஆசீர்வாதத்திற்குரிய பாத்திரமா இருக்க வேண்டுமானால் சில விஷயங்களை விட்டு நீ புறப்பட வேண்டும். சில விஷயங்களை விட்டு நீ புறப்பட வேண்டும். சில விஷயங்களை நீ விட்டுவிட வேண்டும். சில விஷயங்கள் நமக்கு தேவையில்லை என்பதை நீங்களும் நானும் முடிவெடுக்க வேண்டும். ஆலயத்துக்கு வந்தா ஒரு மாதிரி, வீட்டில் இருந்தா ஒரு மாதிரி வாழாத. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான். பழையவைகள் எல்லாம் ஒழிந்தன, பழையவைகள் எல்லாம் ஒழிந்தன, எல்லாம் புதிதாயின. விட்டு புறப்படு. சில காரியங்களை நீ விட வேண்டியது அவசியம். ஒன்று எதுவும் இல்ல. ஆனா நான் இப்ப சொல்றேன், இவ்வனமாய் உன் சந்ததி பெருகும். ஏன் தெரியுமா? நீ விட்டு புறப்பட்டு இருக்கிறாய். என் அன்பு தேவனுடைய ஜனமே, சில விஷயங்களை நீயும் நானும் எப்பொழுது கர்த்தருக்காக விட்டு விடுகிறோமோ, எப்பொழுது நாம் தெய்வத்திற்காக விட்டு விடுகிறோமோ, தேவன் என்னை ஆசீர்வதிப்பார். தேவன் என் மலட்டுத்தன்மையை மாற்றும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் நம்புறீங்க? சில காரியங்களை நாம் விட வேண்டும். சில காரியங்களை விட்டு புறப்பட வேண்டும்.